அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி 2022ஆம் ஆண்டு JEE main தேர்வில் கேட்ட ஒரு கொஷின் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் அப்படின்ற சாப்டர்லேருந்து நேர்மாறு அணிகளின் பண்புகள் அப்படின்ற கான்செப்டை பயன்படுத்தி தான் கேட்டிருக்கிறாங்க. கொஷின் நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா capital S equal to set of all root n such that 1 less than or equal to n less than or equal to 50 மற்றும் n என்பது ஒற்றைப்படை எண் என்க. A belongs to S மற்றும் capital A equal to 1 0 A minus 1 1 0 minus A 0 1 என்க. Summation A belongs to S determinant of adjoint of A equal to 100 into lambda எனில் lambda equal to என்னன்ட்டு கேட்டிருக்கிறாங்க. நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Option A 218, option B 221, option C 663, option D 1717 அப்படின்ட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 ஆப்ஷன்லேருந்து எந்த ஆப்ஷன் கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்கா நமக்கு என்னென்னலாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னாக்கா முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கணும், நேர்மாறு அணிகளின் பண்புகள் சில நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுது அப்படின்னாக்கா இந்த கொஷினை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணலாம். அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ரைட். ஸோ இந்த கொஷினை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஷினை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நமக்கு கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா எஸ் அப்படின்ற ஒரு செட்டு கொடுத்துருக்காங்க. அந்த செட்டில் எந்த மாதிரி உறுப்புகள் இருக்குது அப்படின்னாக்கா ஸ்கொயர் ரூட் ஆஃப் என், அதுலேருந்து எடுக்கக்கூடிய உறுப்புகள்லாம் எப்படி இருக்குது, ரூட் என் அப்படின்ற வடிவத்தில் தான் இருக்குது. அந்த எண்ணுக்கு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்குறாங்க, என்னுடைய மதிப்பு 1லேருந்து 50 வரைக்கும் இருக்கக்கூடியது. அப்போது அந்த செட்டில் வந்து உறுப்புகளினுடைய எண்ணிக்கை நமக்கு 50. அதில் என் என்பது என்னன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா ஒற்றைப்படை எண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ரைட்டா? அந்த கண்டிஷன்லையும் என்னன்றது நமக்கு lies between 1 and 50. அதில் நமக்கு என்னன்றது பர்டிகுலராக என்னன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாக்கா ஒற்றைப்படை எண்ணா சொல்லிட்டாங்க. ஒற்றைப்படை எண்ணாக உங்களுக்கே தெரியும், 1 3 5 7 9 இருக்குது இல்லையா, அந்த மாதிரி எண்களை நம்ம ஒற்றைப்படை எண்ணுன்னு சொல்லுவோம். சரியா? அப்போ 1லேருந்து 50 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணுடைய மதிப்புகளில் ஒற்றைப்படை எண்ணை மட்டும்தான் நாம் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக நமக்கு ஏ பிலாங்ஸ் டு எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு உறுப்பை எடுத்துருக்கிறாங்க மற்றும் கேபிட்டல் ஏ ஈக்குவல் டு ஒரு அணி கொடுத்துருக்குறாங்க. அந்த அணியில் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் ரோஸ் வந்து நமக்கு 3, நம்பர் ஆஃப் காலம்ஸ் வந்து 3. ஸோ அதனால் அந்த அணியினுடைய வரிசையை நாம் 3 by 3 matrix அப்படின்னு சொல்லுவோம். ரைட்டா? அடுத்ததாக இன்னொரு கண்டிஷன் என்ன கொடுத்துருக்குறாங்க, summation A belongs to S determinant of adjoint of A equal to 100 லேம்டான்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த சமேஷனுக்கு மீனிங் உங்களுக்கே தெரியும். இந்த டிட்டர்மெண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏவோடைய மதிப்பை நாம் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். ஏ பிலாங்ஸ் டு எஸ்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு உறுப்புக்கும் அந்த மதிப்புகளை எல்லாத்தையும் ஆட் பண்ணுறது தான், அதாவது சம் பண்ணுறது தான் இந்த சமேஷன் நோட்டேஷன் குறிக்கக்கூடியது. அதனுடைய மொத்த மதிப்பு நமக்கு இங்கே என்னன்னு கொடுத்துருக்காங்க, 100 இன்ட்டு லேம்டானா என்ன கேட்டிருக்கிறாங்க, லேம்டாவுடைய மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ரைட்டா? ஸோ இதை நம்ம சால்வ் பண்ணுறதுக்கு சில பண்புகளை நம்ம பயன்படுத்துவோம். அந்த பண்புகள் நமக்கு என்னென்ன அப்படின்னாக்கா determinant of adjoint of A equal to determinant of A whole power n minus 1 அப்படின்ற இந்த பண்பை பயன்படுத்தி தான் நாம் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறோம்.
ஸோ அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த ப்ராப்ளத்தில் நமக்கு ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னாக்கா ஒரு செட்டு எஸ்ன்றது கொடுத்துருக்குறாங்க. S equal to set of all square root of n such that 1 less than or equal to n less than or equal to 50. இங்கே n அப்படின்றது என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆட் நம்பர்ஸ்ன்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது n வந்து ஒற்றைப்படை எண்ணுன்னு சொல்லிட்டாங்க. ரைட்டா? அப்போது என்னன்றதுல எந்த மாதிரியான எண்கள் மட்டும் இருக்கும் அப்படின்னாக்கா 1, 3, 5, 7 அண்ட் ஸோ ஆன் 49. ஸோ இந்த எண்களை மட்டும்தான் நாம் என்னன்றதை எடுத்துக்க முடியும். ரைட்டா? அடுத்ததாக நமக்கு ஏன்ற ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த மேட்ரிக்ஸுக்கு நாம் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்றதை நாம் கண்டுபிடிக்கணும். அப்போ ஏன்ற மேட்ரிக்ஸு நமக்கு 3 by 3 matrix என்ன கொடுத்துருக்காங்க, 1 0 a -1 1 0 -a 0 1 அப்படின்ற இந்த மேட்ரிக்ஸு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. கொஷினில் நமக்கு என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னாக்கா நமக்கு determinant of adjoint of A இதை எல்லாத்தையும் நம்ம சம் பண்ணோம்னாக்கா 100 லேம்டாவுக்கு ஈக்குவல்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா டிட்டர்மெண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்றதை நான் கண்டுபிடிக்கிறேன். டிட்டர்மெண்ட் ஆஃப் அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு ஒரு பண்பு தெரியும். Determinant of adjoint of A equal to determinant of A whole power n minus 1 அப்படின்ற இந்த பண்பு. ரைட்டா? இங்கே n அப்படின்றது ஏன்ற அணியினுடைய வரிசையை குறிக்கக்கூடியது. ரைட்டா? அப்போது determinant of adjoint of A equal to determinant of A whole power n minus 1. n அப்படின்றது ஏன்ற அணியினுடைய வரிசைன்னு சொன்னோம். இங்கே நமக்கு கொஷினில் ஏன்ற அணியினுடைய வரிசை தெரியும் 3ன்ட்டு. அப்போ 3 மைனஸ் 1 2. அப்போது determinant of adjoint of A equal to determinant of A whole square. ரைட்டா? இப்போ இதில் நமக்கு என்ன தேவைப்படுது, டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏன்றது தேவைப்படுது. ஸோ அதுக்காக நான் இந்த ஏன்ற மேட்ரிக்ஸுக்கு டிட்டர்மெண்ட்டு கண்டுபிடிக்கிறேன். அப்போது நமக்கு determinant of A equal to என்ன வரும், determinant of 1 0 a -1 1 0 -a 0 1 அப்படின்ற இந்த மேட்ரிக்ஸுக்கு டிட்டர்மெண்ட் கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா மொதல் உறுப்பு 1 எடுத்துப்போம். அதுக்கு நேராக இருக்கக்கூடிய ரோ அண்ட் காலத்தை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது 1, இதை மல்டிப்ளை பண்ணோம்னாக்கா 0, அது போட தேவையில்லை. அடுத்ததாக இருக்கக்கூடிய உறுப்பு 0ன்றதுனால 0 இன்ட்டு எது வந்தாலும் 0 ஆகிடும்ன்றதுனால அந்த டேர்மை நம்ம விட்டுறலாம். அடுத்த எண்ணுக்கு போகிறோம். அதனுடைய இடக்குறியீடு ப்ளஸ்ஸு அந்த உறுப்பு ஏ, அந்த ஏவுக்கு நேராக இருக்கக்கூடிய ரோ அண்ட் காலத்தை விட்டுட்டு இந்த 4 நம்பருக்கு டிட்டர்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னாக்கா இது 0, இந்த சைடு மல்டிப்ளை பண்ணும்போது ஒரு மைனஸு, இந்த minus into minus plus, 1 into a a. அப்போது இங்கே என்ன வரும், 1 plus a into a a square. அப்போது determinant of A equal to 1 plus a square அப்படின்றது தான் அதனுடைய அணிக்கோவை மதிப்பு. ரைட். இப்போ இதில் நாம் சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்படின்னாக்கா என்ன வந்துடும், determinant of adjoint of A equal to என்ன கண்டுபிடிச்சோம்? Determinant of A whole square. இங்கே டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏன்றது என்னது? 1 ப்ளஸ் ஏ ஸ்கொயர், அதுக்கு ஹோல் ஸ்கொயர். அப்போ determinant of adjoint of A அப்படின்றது 1 plus A square whole square, ரைட்டா? இங்கே ஏ ஸ்கொயர், அதாவது இங்கே ஏ பிலாங்ஸ் டு எஸ் இல்லையா? ஏ பிலாங்ஸ் டு எஸ் அப்படின்னாக்கா எஸ்ன்ற செட்லேருந்து ஒரு ஏன்ற ஒரு உறுப்பு எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அதில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எந்த மாதிரி வடிவத்தில் இருக்கும்? ரூட் என் அப்படின்ற வடிவத்தில் இருக்கும். அப்படின்னா நமக்கு A equal to root n அப்படின்னு இருக்கும். அப்போ ஏ ஸ்கொயர் ஈக்குவல் டு என்னன்னு இருக்கும்? என்னன்னு இருக்கும், ரைட்டா? அப்போ ஏ ஸ்கொயருக்கு பதிலாக என்னன்றதை பயன்படுத்திக்கலாம், என்னன்னு பயன்படுத்திக்கலாம். அப்போது determinant of adjoint of A equal to 1 plus A ஸ்கொயருக்கு பதிலாக என்னன்னு கொடுத்துக்கலாம். அப்போ 1 ப்ளஸ் என் ஹோல் ஸ்கொயர்னு அர்த்தம், சரியா? இதனுடைய சம் வேல்யூ தான், அதாவது summation A belongs to capital S determinant of adjoint of A equal to என்னன்னு கொடுத்துருக்குறாங்க, 100 லேம்டான்னு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நாம் என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்னாக்கா 1 ப்ளஸ் என் ஹோல் ஸ்கொயர்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போது இங்கே நமக்கு என்னென்னு வரும்? Summation A belongs to S, இங்கே இதனுடைய மதிப்பு 1 ப்ளஸ் என் ஹோல் ஸ்கொயர். அப்போ 1 ப்ளஸ் என் ஹோல் ஸ்கொயர்னு கொடுத்துக்கலாம், ஈக்குவல் டு 100 லேம்டா. இப்போது இங்கே summation A belongs to S, இங்கே ஏன்றது எஸ்ன்ற செட்லேருந்து எடுக்கக்கூடிய உறுப்பு. அப்போது இங்கே ஏ அப்படின்றது நமக்கு ரூட் என்னன்னு தெரியும். அப்போ என்னுடைய வேல்யூ நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் ஏவுடைய வேல்யூ வரும். என்னுடைய வேல்யூ நமக்கு எந்த மாதிரியான மதிப்புகள்னு சொல்லிட்டாங்க? என் என்பது ஒற்றைப்படை எண். அப்போ 1லேருந்து 50 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த எண்களில் நாம் எடுக்க வேண்டியது என்னது? ஒற்றைப்படை எண்கள் தான் எடுக்கணும். 1, 3, 5, 7 அண்ட் ஸோ ஆன் 49 அப்படின்ற அந்த ஒற்றைப்படை எண்களை மட்டும்தான் என்னுடைய மதிப்பாக நாம் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு என்னுடைய மதிப்பு 1ன்னு கொடுக்குறேன் அப்படின்னாக்கா இங்கே 1ன்னு கொடுக்கும்போது 1 ப்ளஸ் 1 2, இங்கே அடுக்கு என்ன இருக்குது? ஸ்கொயர் இருக்குது. அப்போ அதனால் 2 ஸ்கொயர். இங்கே சமேஷன் சிம்பிள் வர்றதுனால இந்த ப்ளஸ் சிம்பிள் நான் போட்டுக்கிறேன். அடுத்ததாக என்னுடைய மதிப்பு என்னது? 3ன்னு எடுத்துக்கணும். அப்போ இங்கே 3ன்னு கொடுக்கும்போது 1 ப்ளஸ் 3 4, அந்த 4க்கு அடுக்கு இந்த 2. அடுத்தது ப்ளஸ் 3க்கு அப்புறம் நாம் 5ன்னு கொடுக்கணும். அப்போ 1 ப்ளஸ் 5 6, 6 அடுக்கு 2 plus and so on. Last என்னுடைய மதிப்பு 49. அப்போ 49 ப்ளஸ் 1 50, அந்த 50 whole square equal to right சைடில் நமக்கு 100 லேம்டான்னு இருக்குது, ரைட்டா? இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்கா அந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த எல்லா டேர்ம்லேருந்தும் காமனாக ஒரு 2 ஸ்கொயர்ன்றதை வெளியில் எடுத்துறேன். அப்போ அந்த 2 ஸ்கொயர் அப்படின்றத வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபஸ்ட்டு டேர்மில் 1ன்னு இருக்கும், ப்ளஸ் செகண்ட் டேர்மில் 4 ஸ்கொயர் அப்படின்றது நமக்கு 2 ஸ்கொயர் இன்ட்டு 2 ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ ஒரு 2 ஸ்கொயரை வெளியில் எடுத்துட்டோம். அப்போ நமக்கு ரிமைனிங் வந்து இங்கே உள்ளார 2 ஸ்கொயர்னு இருக்கும். ப்ளஸ் அடுத்தது இந்த 6 அடுக்கு 2 அப்படின்றத எப்படி எழுதுவோம்? 3 அடுக்கு 2 2 அடுக்கு 2ன்னு எழுதலாம். அதில் ஒரு 2 அடுக்கு 2 வெளியில் எடுத்துட்டோம். அப்போ ரிமைனிங் இந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னாக்கா 3 அடுக்கு 2ன்னு இருக்கும். Plus and so on. Plus இந்த லாஸ்ட் டேர்ம் 50 அடுக்கு 2 இருக்குது இல்லையா, அதுலேருந்து நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஒரு 2 அடுக்கு 2ன்றத வெளியில் எடுத்துட்டோம். அப்போ அந்த இடத்துல நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா நமக்கு 25 அடுக்கு 2ன்னு இருக்கும். ஏன் அந்த 50 அடுக்கு 2 அப்படின்றத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னாக்கா 2 இன்ட்டு 25ன்னு பிரிக்கலாம். அதுக்கு அடுக்கு 2, ரெண்டை உள்ளார கொடுக்கும்போது அடுக்குக்கு அப்போ 2 அடுக்கு 2 இன்ட்டு 25 அடுக்கு 2ன்னு பிரிக்கலாம். இந்த 2 அடுக்கு 2 காமனாக வெளியில் எடுத்துட்டோம். அப்போ ரிமைனிங் நமக்கு 25 அடுக்கு 2ன்னு இருக்கும். இந்த லாஸ்ட் டேர்மு 25 அடுக்கு 2ன்னு இருக்கும். ஈக்குவல் டு ரைட் சைடில் 100 லேம்டா அப்படின்னு இருக்குது. சரியா? சரி, இப்போ இந்த 2 அடுக்கு 2 அப்படின்றத நம்ம 4ன்னு எழுதிக்கலாமா? இப்போ இங்கே பாருங்களேன், 1 அப்படின்னாலும் 1 ஸ்கொயர் அப்படின்னாலும் சேம் தான். 2 square 3 square and so on 25 ஸ்கொயர்னு இருக்குது. நமக்கு இதை பார்த்த உடனே ஒரு ஸ்பெஷல் சீரிஸ் நமக்கு தெரியும். என்னது? நமக்கு முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பாடு என்னது? 1 square plus 2 square plus 3 square plus and so on plus n ஸ்கொயர்னு இருந்தது அப்படின்னாக்கா இதனுடைய வாய்ப்பாடு நமக்கு n into n plus 1 into 2n plus 1 divided by 6 அப்படின்ற இந்த வாய்ப்பாடு ஞாபகத்துக்கு நமக்கு வரணும். ரைட்டா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வாய்ப்பாட்டின்படி இதை நாம் எழுதணும் அப்படின்னாக்கா இங்கே n அப்படின்றது 25. அப்போது அந்த ஃபார்முலாவில் அப்ளை பண்ணும்பொழுது n into அப்போ 25 இன்ட்டு n plus 1 25 plus 1 26 into இங்கே என்ன இருக்குது 2n plus 1 இருக்கா இல்லையா? அப்போ 2n அப்படின்னும் போது 25 இன்ட்டு 2 50, 50 ப்ளஸ் 1 51. ரைட்டா? டிவைடட் பை 6 ஈக்குவல் டு 100 லேம்டா. சரி, இப்போ இந்த 4 இந்த 6 கேன்சல் பண்ணோம் அப்படின்னாக்கா இங்கே 2 2 4, இங்கே 3 2 6. ரைட்டா? இப்போ இந்த 3க்கும் இந்த 51க்கும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னாக்கா என்ன வரும் நமக்கு? ஒரு 3 3, 7 3 21. இப்போ நியூமரேட்டரில் ஃபுல்லாக நமக்கு என்ன இருக்குது அப்படின்னாக்கா 2 இன்ட்டு 25, அதை நாம் 50ன்னு எழுதிக்கலாம், இன்ட்டு 26 இன்ட்டு இந்த 17 ஈக்குவல் டு 100 லேம்டா. சரியா? இப்போ கொஷின் என்ன கேட்டிருக்கிறாங்கனாக்கா லேம்டாவுடைய மதிப்பு தான் கேட்டிருக்கிறாங்க. அப்போது நமக்கு இந்த லேம்டாவை வச்சுக்கிட்டு 100 இந்த சைடு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா அது வகுத்தில் வந்துடும். அப்போது லேம்டா ஈக்குவல் டு நமக்கு ரைட் ஹேண்ட் சைடில் நமக்கு இந்த சைடில் இருக்கக்கூடிய நியூமரேட்டர் வேல்யூஸ்லாம் என்னென்ன இருக்கும்? 50 இன்ட்டு 26 இன்ட்டு 17. அந்த 100 இந்த சைடு வரும்போது பின்னத்தில் டினாமினேட்டரில் வந்துடும். அப்போது லேம்டா ஈக்குவல் டு இந்த 50 இந்த 100 கேன்சல் பண்ணோம் அப்படின்னாக்கா 2 50 100, இந்த 2 இந்த 26 13 2 26. அப்போ நமக்கு 13 இன்ட்டு 17ன்னு இருக்கும். அப்போது லேம்டா ஈக்குவல் டு 13 இன்ட்டு 17 நமக்கு 221. அப்போது இங்கே கேட்டிருக்கக்கூடிய லேம்டாவுடைய மதிப்பானது 221 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த ஆன்சரு நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனில் ஆப்ஷன் ஏவில் 218 இருக்குது, அது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் பியில் தான் 221 இருக்குது. ஸோ அதனால் ஆப்ஷன் பின்றது சரியான விடை. ஆப்ஷன் சியில் 663 இருக்குது, அது நமக்கு சரியான விடையாக வராது. ஆப்ஷன் டியில் 1717 இருக்குது, அதுவும் நமக்கு சரியான விடையாக வராது. அப்போ இங்கே கேட்டிருக்கக்கூடிய லேம்டாவுடைய மதிப்பானது ஆப்ஷன் பி 221 அப்படின்றது தான் நமக்கு சரியான விடை. ஸோ இந்த கொஷின் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த கொஷின் டிஸ்கஷனில் சந்திப்போம். Thank you.